வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Suresh. நம்ம வீட்டில் இருக்கிற கிரைண்டர் சடனாக ஒர்க் ஆகலை, ஸ்டாப் ஆயிடுச்சு. அது என்ன இஷ்யூன்னு தெரியலை. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிரைண்டரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன பிரச்சனை, அதோட ரூட் காஸ் என்ன, அது எப்படி சரி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லப்போனால் இன்றைக்கி நம்ம கிரைண்டரை போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறோம். கிரைண்டரை ஓப்பன் பண்ணி அதை ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட சிம்பிளாக சில டூல்ஸ் இருந்தாலே போதும், நம்மளே ரிப்பேர் பண்ணி பிரச்சனையை சரி பண்ணிடலாம். இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருந்தாலே போதும். நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு மாவு உள்ளே போய் மோட்டார் ஸ்பிண்டில் மேலே லேயராக படிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மாவு உள்ளே போகிறதுக்கு மெயின் காரணமே கிரைண்டரோட கெப்பாசிட்டி தெரியாமல் மாவு அரைப்பது தான். ஒவ்வொரு கிரைண்டருக்கும் ஒரு மாவு அரைக்கும் கெப்பாசிட்டி உண்டு. அதை தெரிஞ்சுட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா இந்த மாதிரி இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜாஸ்தியாக அரிசியை போட்டு அரைச்சா மாவு பொங்கி மோட்டார் உள்ளே போய் இந்த மாதிரி லேயராக ஃபார்ம் ஆயிரும். இதனால் மோட்டார் ஓடாது. இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக டெக்னீஷியனை கூப்பிட வேண்டிய வரும். டெக்னீஷியன் சும்மா வரமாட்டாங்க, மினிமம் இரநூறுவா கேட்பாங்க. ஸோ நமக்கு பாக்கெட்லேருந்து கொடுக்க வேண்டியது வரும். இதுக்கு பதிலாக ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மட்டும் இருந்தால் போதும், நாமளே கிரைண்டரை கழட்டி கெட்டியான மாவை க்ளீன் பண்ணி பிரச்சனையை சரி செஞ்சிடலாம். இந்த மோட்டார் மேலே படிஞ்சிருக்கும் இந்த கெட்டியான மாவை க்ளீன் பண்ணால் மட்டும் பத்தாது, இந்த மோட்டாருக்கு க்ரீஸ் போடணும். சில பேர் வீட்டில் எண்ணெய் இருக்குமே எண்ணெயை போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ந நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது. க்ரீஸ் தான் வந்து கரெக்டான ஒரு சஜஷன். என்கிட்ட இன்றைக்கி க்ரீஸ் இல்லாதனால வெஹிக்கிளுக்கு போடுற அந்த ஆயில் இருக்குது, அந்த ஆயில் தான் போட போகிறேன். நீங்கள் நினைக்கலாம் லூப்ரிகண்ட்டாக யூஸ் பண்ணுற இந்த தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் க்ரீஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி க்ரீஸ் இல்லாதனால வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஆயில் யூஸ் பண்ணுறேன். நமக்கு கொஞ்சம் பொது அறிவு இருந்தாலே போதும், ஒரு காமன் சென்ஸ் இருந்தாலே போதும், பெரிய அளவு நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த கிரைண்டரோட மெக்கானிசம் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த இஷ்யூவை தெரிஞ்சுட்டு அந்த இஷ்யூவை எப்படி மிட்டிகேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். மோஸ்ட் ஆஃப் the time பிரச்சனை சிம்பிளாக தான் இருக்கும், அதோட இம்பேக்ட் தான் பெருசாக இருக்கும். அதை சரி பண்ணுறது கூட ரொம்ப சிம்பிளாகவே தான் இருக்கும். நமக்கு அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருந்தாலே போதும், நம்ம சரி பண்ணலாம். இதுக்காக இரநூறு முந்நூறுரூவா செலவழித்து டெக்னீஷியனுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. என்கிட்ட எல்லா விதமான டூல்ஸும் இருக்கும், அதனால் அந்த டூல்ஸை வச்சு ஈஸியாகவே நான் வந்து ரிப்பேர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டூல்ஸ் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும் இருந்தாலே போதுமானது. அது மட்டும் இருந்தால் நீங்கள் ஸ்க்ரூ மட்டும் கழட்டி உள்ளே என்னன்னு பார்த்துடலாம், ஈஸியாக ரிப்பேரும் பண்ணிடலாம். ஸோ அதனால் இந்த கார்ட்லெஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மாவெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு.
ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் மோட்டர் ஓடுதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரூ போடலாம். பட் நான் முன்னாடியே ஸ்க்ரூ போட்டுட்டேன், அதனால் பழையபடியும் வந்து கழட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ மோட்டர் வந்து ஓடுதா இல்லையான்னு செக் பண்ணலாம். இப்போ மோட்ரு ஆன் பண்ணிட்டோம், மோட்ரு ஓடுது. இதில் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அந்த லூப்ரிகண்ட் இல்லாதனால ஒரு மாதிரி உராயுது பாருங்கள். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன், க்ரீஸ் போடணும். க்ரீஸ் போட்டோம்னா கொஞ்சம் அந்த உராய்வுத்தன்மை இருக்காது. ஸோ அதனால் நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு வந்து மோட்ரு ரன் ஆகும். இந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து மோட்ரு அப்படியே ரன் பண்ணக்கூடாது. ரன் பண்ணோன்னா ஈஸியாக தேய்மானம் அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் வேர் அண்ட் டயர்னால கூடிய சீக்கிரத்தில் அந்த மோட்டரே வந்து போகிற கண்டிஷனில் ஆயிரும். அதில் பெல்ட் இருக்கும், பெல்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வேர் அண்ட் டயர் ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி சவுண்டு கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்ச் சவுண்டு ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த லூப்ரிகன்ட் போடணும். லூப்ரிகன்ட் இன் the sense நீங்கள் ஆயில் போட வேணாம். ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி இந்த க்ரீஸ் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன சஜஷன் என்னென்னா, சில பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொங்க விட்ருப்பாங்க. அது வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது ஸ்டாட்டிக்காக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் கம் வச்சு ஒட்டிக்கலாம். அதாவது வயரில் படக்கூடாது, வயரில் படாமல் அந்த பர்டிகுலர் சர்ஃபேஸில் மட்டும் லைட்டாக கம்மு வச்சு கூட ஒட்டிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லூஸாக இருக்கும். அந்த சுவிட்சை நீங்களே பார்க்கலாம், அப்படியே வெளியே வந்துடும். ஸோ அது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ரெண்டு பக்கம் வந்து ஃபெவிக்விக் போட்டிருந்தேன். இதே மாதிரி நீங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து ரிப்பேர் பண்ணால் கூட ப்ராப்பராக உள்ளே இருக்கிற ஸ்மால் ஸ்மால் பார்ட்டிகல்ஸ், அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ், அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி இருக்கும். அதை வந்து ப்ராப்பராக நல்ல ஒரு கிளாத்தை வச்சு வைப் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்ப பாருங்கள், நான் ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமும் இவ்வளவு டஸ்ட்டு அதிலேருந்து வருது பாருங்கள். ஸோ அந்த ரீசனால் தான் வந்து அந்த ஒரு சவுண்டு, ஸ்ட்ரேஞ்ச் சவுண்டு வந்தது. ஸோ அதனால் ப்ராப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம சிஸ்டமை வந்து ஓப்பன் பண்ணும்போதே நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட்டு இந்த ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்களே பார்க்கலாம் பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து க்ரீஸ் போட சொல்லியிருந்தேன். நம்மள்ட்ட க்ரீஸ் இல்லாதனால ஆயில் can மூலமாக நான் வந்து ஆயில் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நார்மல் தலைக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கிடையாது. மோட்டார், அதாவது டூ வீலருக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து ஆல்ரெடி யூஸ்டு ஆயில் தான். ஓகே, ஸோ நீங்கள் ஒர்க் ஷாப்பில் கேட்டால் கூட அவங்களே கொடுப்பாங்க. அந்த யூஸ்டு ஆயிலில் இந்த மாதிரி கேனில் விட்டு வச்சிட்டிங்கன்னா இயர்ஸ் டுகெதர் அப்படியே அது பாட்டுக்கு இருக்கும். தேவையான டைம் நம்ம வந்து அந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், கொஞ்சம் லூப்ரிகன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அந்த ஆயில் யூஸ் பண்ணேன். ஸோ கரெக்டாக விடணும். இப்போ நீ ஜாஸ்தியும் விடக்கூடாது, ஆயில் ஜாஸ்தியாக விட்டாலும் ப்ராப்ளம் ஆகும். அதுக்கு தான் க்ரீஸ் விட சொல்லியிருந்தேன் நான். எனக்கு க்ரீஸ் இல்லாதனால வேறு வழி இல்லை எனக்கு, அதனால் இந்த ஆயில் யூஸ் பண்ணுறேன். மேலே ஒரு கப்புள் ஆஃப் ட்ராப்ஸ் தான், அவ்வளோதான், ஜாஸ்தி விடக்கூடாது. நீங்களே பார்க்கலாம் நான் எந்த இடத்துல எக்ஸாக்டாக விட்டேன். சென்டர், அந்த ஸ்பிண்டில் சென்டரில் நீங்கள் வந்து ஆயில் விடணும். அது வந்து கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் உள்ளே போயிருச்சுன்னா அது கொஞ்சம் லூப்ரிகன்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அந்த மோட்டர் வந்து ரன் ஆகும், எந்த சவுண்டுமே வராது.
ஆயில் விட்டுட்டு அப்படியே சும்மா விடக்கூடாது. ஜென்டிலாக நம்ம வந்து அந்த மோட்டரை நம்ம கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் ஆயில். ஸோ அந்த ரீசனுக்காக தான். ஸோ ஒன்ஸ் அந்த மாதிரி ஒரு கப்புள் ஆஃப் டைம்ஸ் பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் அந்த ஃப்ரீனஸ் வந்துடும். அதுக்கப்புறம் மோட்டரை நம்ம வந்து ஆன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா ஸ்மூத்தாக எந்த சவுண்டுமே இல்லாமல் ரன் ஆகும். இப்போ பாருங்கள், ஆன் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக எந்த சவுண்டுமே இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகுது பாருங்கள்.
Thank you.